வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் குடும்பவியல் என்ற இந்த தொடரிலே கணவனுக்கு மனைவியுடைய ஒழுக்கத்தின் மீது சந்தேகம் ஏற்பட்டு அதன் காரணமாக அவர்கள் பிரிந்து விட்டார்களானால் அதனுடைய சட்டம் என்ன என்பதை பற்றி நேற்றைய தினம் பார்த்தோம். இந்த மாதிரி பிரியக்கூடிய நேரத்தில் அவனுடைய அவள் சுமந்திருக்கிற கருவை என்னுடையது இல்லை என்றவன் சொன்னானேயானால் அல்லாவின் மீது அவன் சத்தியம் பண்ணி என் மீது சாபம் உண்டாகட்டும் அளவுக்கு சொன்ன காரணத்தினால அவனுடைய பிள்ளை இந்த மார்க்கம் சொல்லாது. அதே நேரத்தில் வந்து இன்னும் சில கோளாறுகள்லாம் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறது. என்ன கோளாறுனா, மனைவியின் மீது அந்த சந்தேகம் இருக்காது, ஆனால் அந்த குழந்தையை பார்த்தோம்னு சொன்னா இவனை மாதிரி இருக்காது, அது வேற யார் மாதிரியெல்லாம் இருக்கும். சில குடும்பங்கள் அப்படி இருக்குமா இல்லையா? அவனுக்கு பெறக்கூடிய குழந்தை வந்து அவனுடைய தோற்றத்திலேயோ அவன் தாப்பனார் தோற்றத்திலேயோ அந்த குடும்பத்துல அவனுக்கு தெரிந்த ஆட்களுடைய தோற்றத்துல இல்லாம போயிடும். அதனால எல்லாம் குடும்பத்துல என்னவாயிரும், சந்தேகம் ஏற்பட்டு போயிடும். அவன் என்ன நினைக்கிறான்னா, இவன் அறிவியலும் தெரியல, இவன் என்ன நினைக்கிறான்னா நம்ம பிள்ளையா இருந்தா நம்மள மாதிரி இருக்கணுமே, நம்ம கலர் என்ன, இந்த பிள்ளையுடைய கலர் என்ன, நம்ம தோற்றம் என்ன, இந்த பிள்ளையுடைய தோற்றம் என்ன, இதை வச்சுக்கிண்டு உள்ளத்துல வந்து சந்தேகத்தை மக்கள் நினைச்சுக்கிறாங்க, நிறைய பேர் வளர்த்துக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க, அப்புறம் இல்லற வாழ்க்கை நரகம் தான். இந்த மாதிரி எல்லாம் சந்தேகப்படலாமா? பழி சுமத்துறதுங்கிறது வேற, அப்படி சொல்லி டிக்ளேர் பண்ணி போனா அது அது வேற கதையா போயிடும். அப்படி இல்லாம இது மாதிரி அவனுடைய அவனை போல அந்த குழந்தை இல்லை என்று சொன்னால் அப்ப அவனுக்கு என்ன செய்கிறது, ஒரு ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும், அது வெளியும் சொல்லவும் முடியாது. இப்படி சந்தேகப்படுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால் அதுக்கு அனுமதி கிடையாது, அப்படி படக்கூடாது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒருத்தர் வர்றார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குது, அது வந்து கண்ணங்கரேன்னு இருக்கிறது, அது இவரும் சிவப்பா இருக்கிறாரு, அவர் பொண்டாட்டியும் சிவப்பா இருக்குது, புள்ள எப்படி இருக்குது, கருப்பா இருக்கு. அது பொண்டாட்டி கருப்பா இருந்தா கூட பொண்டாட்டி உடைய கலர்னு கூட எடுத்துக்கலாம். இவரும் நல்ல செகச்செவன்னு இருக்கிறாரு, இவருடைய மனைவியும் நல்ல சிவப்பா இருக்கிறாங்க, அவருக்கு பிறக்கிற புள்ள எப்படி இருக்குது, கரு பயங்கர கருப்பா இருக்குது. அப்ப இவருக்கு என்ன வருதுன்னா, இது நம்ம புள்ள எப்படி இருக்கு, நம்ம கலர்ல இல்லையே, ஒண்ணு நம்ம கலர்ல இருக்கணும், இல்லைன்னா நம்ம மனைவியுடைய கலர்ல இருக்கணும், ரெண்டு கலரும் இல்ல, அப்ப இது ஏதோ ஒரு கோளாறு இருக்குமோ. ஆனா ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பண்ணல, ஒரு டவுட் சந்தேகம் அவருக்கு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஊலிதலி குலாமுன் அஸ்வத், எனக்கு வந்து ஒரு கருப்பு நிற புள்ள பிறந்திருக்குது, அது அவ்வளவுதான், அது விளங்கிடுவாங்க. ரசூல் விளக்கிலாம் சொல்ல தேவையில்லை. இப்படி சொன்னவனே இவர் ஏன் கேட்கிறாரு, ரசூலுல்லாஹ்க்கு விளங்கிருச்சு அப்படியான்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அவர்கிட்ட எதிர் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? உன்னிடத்துல ஒட்டகங்கள் உனக்கு இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஆமா இருக்குது. அந்த ஒட்டகங்களுடைய கலர்லாம் என்ன கலர் ஒட்டகம் கேட்கிறாங்க. எல்லாம் சிவப்பு கலர் ஒட்டகம் தான் அப்படிங்கிறார் அவரு. அந்த சிவப்பு கலர் ஒட்டகத்துல ஏதாவது ஒன்னு ரெண்டு சாம்பல் கலர் இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஆமா இருக்குதுங்கிறாரு. அந்த ரசூல் எப்படி கேட்கிறாங்க, உன்னுடைய ஒட்டகம் ஒட்டக பண்ண மாதிரி வச்சிருப்பார் போல இருக்கு. அவர்கிட்ட கேட்கிறாங்க, உனக்கு ஒட்டகம் இருக்குதா? ஆமா. என்ன கலர்? எல்லாமே சிவப்பு தான் தேர்ந்தெடுத்து வாங்குவாங்க. சிகப்பு ஒட்டகம் வந்து விலை கூடினது அரபுகள்ட்ட அன்னைக்கு, இன்னைக்கு என்னன்னு தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சிகப்பு கலர் ஒட்டகம்னா என்னது, அது மரியாதை கூடுதலான மதிப்பு கூடுதலா இருக்கும். அப்ப எல்லாம் சிவப்பு தான் வச்சிருப்பாங்க. அந்த எல்லாமே ஆண் ஒட்டகமும் சிவப்பா இருக்கிறது, பெண் ஒட்டகமும் சிகப்பா இருக்கிறது. போடக்கூடிய குட்டிகள்ல ஏதாவது ஒண்ணு என்ன மாறுது, சாம்ப கலர்ல வந்துருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எல்லாமே சிவப்பு ஒட்டகமா இருக்கக்கூடிய உன்னுடைய ஒட்டக பண்ணைக்குள்ள ஒன்னு ரெண்டு சாம்ப ஒட்டகம் இருக்குதா, சாம்பா கலர் ஒட்டகம் இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஆமா இருக்குதே அப்படிங்கிறார் அவரு. அது எப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு ஆன்சர் எப்படி பண்றாங்க, கேள்வியிலேயே ஆன்சர் பண்றாங்க. அது அப்படின்னா எப்படின்னு கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஏதோ ஒரு மூதாதையர் பாரம்பரியத்தில் உள்ளதா இருக்கும் அப்படிங்கிறாரு. அதான் இப்ப உனக்கு போயிட்டே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப ஒட்டகத்துக்கு மட்டும் பாரம்பரியம், மனுஷனுக்கு கிடையாதா? ஒட்டகத்துக்கு மட்டும் தான் பாரம்பரியமா? அவர் ரொம்ப சயின்டிபிக்கா கரெக்டா தான் சொல்றாரு. அவருக்கு இந்த சயின்ஸ் தெரிஞ்சிருக்கிறது. ஒரு குழந்தை உருவாகுதுன்னு சொன்னா அப்பன மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவனுடைய பத்தாவது தாத்தா ஒருத்தர் இருப்பார், அவர் மாதிரி கூட பிறந்துடும். அந்த மரபணுக்கள் கடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம பத்தாவது தாத்தா இருப்பாரு, அந்த தாத்தாவுடைய மரபணு வந்து அவருடைய மகனுக்கு வந்து அவருடைய மகனுக்கு வந்து அவருடைய மகனுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருடைய மரபணுல வந்து எது மிகைக்கிறதோ அந்த கலரு, அந்த தோற்றம், அந்த ஜாடை எல்லாமே வந்துவிடும். அதனால வந்து இவன் அப்ப மாதிரியே இவனை மாதிரியே பாட்டன் மாதிரி கூட இல்லாட்டா கூட முப்பாட்டன் மாதிரி இருப்பான். அது ஏதாவது ஒரு வகையில் என்ன செய்யும், அந்த முன்னாடி உள்ள மரபுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். கருத்தாளுக்கு சிவப்பு புள்ள பிறக்கும், சிவத்தாளுக்கு கருப்பு புள்ள பிறக்கும். என்னடான்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடி, பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒருத்தன் இருந்திருப்பான். இப்ப பிறந்திருக்கிற புள்ள மாதிரி என்ன இருக்கு, உன் குடும்பத்துல இருந்திருக்குப்பா. இதுலயும் அப்படி சந்தேகப்படுகிற கலரை வச்சுக்கிட்டா முடிவு செய்யறது. கலரு, ஜாட, தோற்றம் நம்மள மாதிரி இல்லைன்னு சொன்னா அதனால என்ன செய்யக்கூடாது. உண்மையில் எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு பெண்ணை பொறுத்த வரைக்கும். இந்த அவங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை என்னன்னு கேட்டா அவங்க பெத்தாங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்காதுல்ல. ஆம்பளைக்கு தான் சந்தேகம் வருமே தவிர பொம்பளையில அவங்க தான் சுமக்கிறாங்க, அவங்க தான் பெறாங்க. இது நான் பெத்தனா வேற யாரும் பெத்தாங்கன்னு சந்தேகமா வரும். அது வர்றது சான்ஸ் இல்லை பொம்பளைகளுக்கு. ஆனா அது கூட வருது, இப்ப ஆஸ்பத்திரியில மாத்தி விட்டுறாங்க. அதனால யார் பிள்ளையத்துக்கு இங்க தூக்கி போட்டு என்ன செய்யலாம், பொம்பளை பிள்ளையத்துக்கு ஆம்பளை பிள்ளையாக்கி, ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளையாக்கி அது நடக்குது. ஆனா அது ரொம்ப ரேர், ரொம்ப அரிதாக நடக்கிறது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் இதை பெத்தோம்னு அவங்களுக்கு தெரிகிறதுனால அந்த பிள்ளை விஷயத்துல அவங்களுக்கு என்ன வராது, டவுட் வர வழி இல்லை. ஆம்பளைய பொறுத்த வரைக்கும் அவங்களும் நம்ம நம்புறோம்.
மனைவியை நம்ம என்ன செய்யறோம்? நம்பி அதன் அடிப்படையில் நம்முடைய புள்ள அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறோம். அந்த நம்பிக்கை பாழா போச்சுன்னு சொன்னா மனைவியோட இவன் சந்தோஷமா இருக்க மாட்டான், அந்த பிள்ளையும் ஒழுங்கா கவனிக்க மாட்டான். இது எதிரி மாதிரி பார்ப்பான். பெத்த பிள்ளைவே என்ன செய்வான், இவன் நம்ம பிள்ளையா இருக்க மாட்டான், நம்ம பிள்ளையா இருக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அந்த பிள்ளையுடைய முன்னேற்றத்துக்கு இவன் வந்து வேலை செய்வான்? அதனால என்ன விளங்கிக்கிறேன்னு, இந்த மாதிரியான காரணத்தை வைத்துக் கொண்டெல்லாம் குடும்பத்துல குழப்பம் உண்டாக்கிட கூடாது, மனசையும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. எந்த ஒரு விஞ்ஞானிட்ட வேணாலும் போய் கேளுங்க, இப்படிலாம் வருமானம் ஆமாம்பாங்க. அதாவது ஏன் தோற்றத்திலையும் இல்லாம, என் பொண்டாட்டி தோற்றத்திலையும் இல்லாம, எங்க தாத்தா தோற்றத்திலையும் இல்லாம, எங்க அப்பா தோற்றத்திலையும் இல்லாம புள்ள வர்றதுக்கு சயின்டிபிக்கா சான்ஸ் இருக்கான்னு போய் கேளுங்களேன், ஆமாம்பாங்க. அப்ப நீங்க என்ன விளங்கிக்கிறேன்னு, அப்ப இது மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொன்னா நம்ம இதுல எந்த ஒரு டவுட்டும் என்ன செய்யக்கூடாது, கடுகளவு சந்தேகப்படக்கூடாது. நம்ம மனைவி நம்ம புருஷன் இருக்குமே ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கள் அவர்களுக்கு பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள் நம்முடைய பிள்ளைதான். தோற்றங்களை வைத்து அதை தீர்மானிக்க கூடாதுங்கிறது தெளிவா இருக்கணும். இது வந்து புகாரியில இந்த சம்பவம் புகாரியில ஐயாயிரத்தி முன்னூத்தி அஞ்சாவது Hadhees, ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு, ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினாலு இந்த நம்பர்கள்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா சில இன்னொன்னையும் கவனிக்க வேண்டும். ஒரு பேச்சுக்கு இவன் அவனுக்கு மனைவிக்கு இவன் மனைவி மூலமா பிறந்த அந்த பிள்ளை இவனுடையதா இல்லைன்னு வச்சுக்கிருவோம். இல்லைன்னா கூட நீ அதை டிக்ளேர் பண்ணி அறிவிக்காவிட்டால் அது வேற யாருக்கு பிறந்திருந்தாலும் ஓன் புள்ளதான் மார்க்க சட்டப்படி. இந்த லியான் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கனே, இது என்னுடையது இல்ல, அல்லா மேல சத்தியம் பண்ணி நாலு தடவை பண்ணி அஞ்சாவது தடவை பண்ணி என் நான் போய் சொன்னா என் மேல சாபம் உண்டாகட்டும் டிக்ளேர் பண்ணல என்று சொன்னால் அது வந்து உன் மனைவியாய் இருக்கும் பொழுது அந்த குழந்தை பிறந்திருக்குமே ஆனால் அது உன்னுடைய குழந்தைதான். நிஜத்தில் அப்படி இல்லாவிட்டாலும் சரி, உண்மையில் அது வேற ஆளுக்கு பிறந்தது மாதிரி நல்லா தெரிஞ்சாலும் சரிதான், அது என்ன செய்ய முடியாது, உலகத்துல என் புள்ள இல்லைன்னு நீங்க சொல்லவே இயலாது. உங்க சொத்துக்கு அவன் வாரிசாயிருமா, அவன் சொத்துல நீங்க வாரிசாயிருவீங்க, எந்த ஒரு சட்டமும் பாதிக்கவே செய்யாது. இது கூட இது கூட ஒரு சம்பவம் இருக்கு. என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த பத்து தோழர்கள்ல சாது பின் அபி வக்காஸ்ங்கிறவங்க, பத்து சொர்க்கவாசிகள் சொல்லுவோம்ல, அவங்க ஒரு சஹாபி. இந்த சாது பின் அபி வக்காஸ் ஒரு சகோதரர், உத்துபான்ற ஒரு சகோதரர் இருந்தார். அவர் என்ன பண்றாருன்னா, சாது பின் அபி வக்காஸ் சகோதரர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து மரணிக்கிற நிலையில இருக்கிறேன், என் புள்ள ஒண்ணு, இந்த ஜம்ஆவுடைய அவருடைய பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள இருக்கு பாரு, அது எனக்கு பிறந்தவன் சொல்றாரு, அது எனக்கு பிறந்த இன்னொருத்த பொண்டாட்டி சொல்லி சொல்றாரு, அந்த ஜம்மாவுக்கு ஒரு புள்ள இருக்கு பாத்தியா, அது என் புள்ளதான், அது நீ எப்படியாவது என்ன அந்த புள்ளைய நீ கைப்பற்றிக்க, நான் மூத்தா போக போறேன், இது உனக்கு நான் வசியத்தா செய்யறேன். அந்த காலத்துல இப்பெல்லாம் இருந்திருக்கு. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஜாஹில்கள்ட்ட Islam வருவதற்கு முன்னாடி யார் வேணாலும் என்ன செய்வாங்க, மாத்திக்கிடுவாங்க. அது எனக்கு இன்னொருத்த முன்னாடி பிறந்துட்டு ஏன் புள்ளன்னு சொல்லுவான். அப்படி சொன்னா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி, அவன் அவன மாதிரி தான் இருக்குது, அவன் புள்ளன்னு சொல்லிருங்கன்னு தீர்ப்பளிச்சிருவாங்க. இப்படி ஒரு வழக்கம் இருந்த அடிப்படையில் அவர் என்ன சொல்றாரு, வெக்கம் இல்லாம இதை சொல்றாரு. இந்த சாது இந்த மாதிரி வந்து நான் அந்த இன்னொருத்தன் ஓய்வு போட்ட நான் தொடர்பு வச்சிருந்தேன், அந்த பையன் இருக்கான் பாரு, என் புள்ளதான் அது, நீ எப்போ உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த பிள்ளை நீ நம்ம குடும்பத்துல சேர்த்துக்க அப்படின்னு என்ன செய்யறாரு, ஒரு வசியத்தை ஒண்ணு பண்றாரு. அவர் பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. மக்கா வெற்றி பெற்ற உடனே அப்ப சாது வக்காஸ் மக்காவுக்கு போறாரு. மக்காவுல அந்த புள்ள இருக்குது, மக்காவுல இருந்து கைப்பற்றணும்ல. மக்கா வெற்றி அடையிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மக்காவை கைப்பற்றுறாங்கல்ல, அதனுடைய வீரர்கள் ஒருவராக இவர் என்ன செய்யறாரு, சாதுபுன்னு சாதுபுன் அபி வக்காசும் போய் அந்த பையனை தேடி பிடிச்சு என்ன செய்யறாரு, டேய் வாடா, நம்ம நம்ம என் தம்பி எங்க அண்ணன் புள்ள அப்படின்னு கூட்டிட்டு வந்துடுறாரு. அந்த இன்னொரு ஆள் புள்ள என்ன செய்யறாரு, இது என் அண்ணனுக்கு பிறந்தன்னு கூட்டிட்டு வந்துடுறாரு. அந்த ஜம்மாவுடைய இன்னொரு மகன் இருக்கார், அப்துபின் ஜம்மான்னு சொல்லி, அவர் என்ன செய்யறாரு, ஓடி வர்றாரு. ஏய், எங்க பாப்பாவுக்கு பிறந்தது, நீ என்ன செய்யற, வந்து உங்க உங்க அண்ணனுக்கு பிறந்ததுங்கிற, என் தகப்பனாருக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, இது வந்து என் சகோதரன் ஒருத்தர் உரிமை கொண்டாடுறதுக்கு வர்றாரு. அப்ப என்ன செய்யறாரு இவரு, ரசூலுல்லாஹ்ட்ட வழக்கு வந்துருச்சு. பிள்ளைய வச்சுட்டு என்ன செய்யறாங்க ரெண்டு, ஒருத்தர் வந்து எங்க வாப்பாவுக்கு பிறந்தது என் தம்பிங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து எங்க அண்ணன் புள்ள அப்படிங்கிறார், அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை சகோதரர் பிள்ளைங்கிறார். இப்படி ஒரு விவகாரம் வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்த ஜாஹிலியா சட்டம்லாம் இனிமே கிடையாது. அல் வலதுல் இன்ஃபிராஸ், யாருக்கு மனைவியா இருக்கும்போது புள்ள பிறஞ்சு அவளுக்கு அவனுக்குள்ளதான் அது. அவ அவ தப்பா நடந்திருந்தாலும் சரி, நீ அப்ப வேணாம்னு சொல்லிருக்கணும். அப்பவே நீங்க வந்து யாருக்கு மனைவியா இருக்கும்போது அந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாளோ அந்த குழந்தைக்கு யாரு தான் தகப்பன், யாரு புருஷனா இருக்கிறானோ அவன் தான் தகப்பன், அவனுடைய புள்ளதானே தவிர தவறான முறையில் ஒருத்தன் நடந்திருந்தானே ஆனால் அல் வலதுலில் ஃபிராஸ், யாருக்கு மனைவியா இருக்கிறாங்களோ அவனுக்கு தான் புள்ள. ஓலில் ஆஹிர் அல் ஹஜரு, தப்பா நடந்தான்ல அவனுக்கு கல்லறி தண்டனை தான். அவன் விசாரணை பண்ணிருக்கான்ல அவனுக்கு தண்டனை தான் கிடைக்குமே தவிர புள்ள கிடைக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜாஹிலியா சட்டம் இனிமே கிடையாது, முறைப்படி நிக்காஹ் மூலமா மட்டும்தான் என் புள்ளன்னு நீ சொல்ல முடியுமே தவிர நீ தவறா போய் இன்னொருத்த முன்னாடியோட உறவு கொண்டு விட்டு அந்த புள்ள என் புள்ளன்னு சொல்ற விளையாட்டெல்லாம் இனிமே Islam த்துல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த அப்து அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, ஜம்மாவுடைய மகன் இருக்கார்ல, இந்த அப்பா உன் தம்பி உங்க அப்பாவுக்கு பிறந்ததுதான், அவர் தானே புருஷனா இருந்தாரு, கூட்டிட்டு போ அப்படின்ட்டாங்க. ஆனா அப்படி அச்சு அசல அவர் வந்து இவர் அவர் மாதிரி தான் இருக்கார். யார் மாதிரி அவரை பார்த்தா இவரோட சேர்த்து விட்டாங்க. ஆனா அப்படி அச்சு அசலா எப்படி இருக்கிறாரு, யாரு வந்து கள்ளத்தனமா அந்த உத்துப்பா இருக்காருல, வசியத்து பண்ணார்ல, எனக்கு தான் பிறந்துச்சுன்னார்ல, அப்படி அதே மாதிரி இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை தீர்ப்பளிச்சுட்டு மனசுக்குள்ள அவங்களுக்கு என்ன வருது, இவருக்கு புள்ள மாதிரி தெரியலையே, நம்ம வெளிப்படையா உள்ளதை நம்ம செய்யணும், கல்யாணத்தின் மூலமா தான் பிள்ளையை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட வர்றாங்க. மனைவி சௌதா. சௌதாங்கிறவங்க யாருன்னு கேட்டா இந்த ஜமாவுடைய மகள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சௌதா இருக்காங்க இல்லையா, அவங்க யாருடைய மகள், இந்த ஜமான்னு ஒருத்தர் இருந்தார்ல, ஒரிஜினல் அந்த பொண்ணுடைய ஒரிஜினல் புருஷன், அந்த புருஷனுடைய